ஸோ விஜய் இன்னமும் அப்படியே படுகோவமாக இருக்கார். திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, அந்த குழந்தைய பார்க்க தான் நான் வந்தேன், நீ எப்படி சுயநலமாக வந்து உன் குடும்பத்தை பற்றி யோசிக்கிறியோ நானும் இனிமேல் சுயநலமாக என் பிள்ளையை பற்றி மட்டும் யோசிக்கிறேன். நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேணால் சாகசம் வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் என் பிள்ளைய ஒழுங்காக பெற்று எடுத்துருங்கிறார். இந்த விஷயத்தை இந்த வார்த்தையாக அவர் என்னைக்காச்சும் சொல்லணும், சொல்கிறதான் பெட்டர், அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். சொன்னும்போது அப்படிலாம் பேசாதீங்க நெகட்டிவாக, அவங்க கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க, ஓகே இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னாங்க. கதையில் வேறு வழியே இல்லை, ஜோடின்னு கிரியேட் பண்ணால் சேர்த்து வச்சு தான் ஆகணும். ஆனால் அதுக்கு நடுவில் எப்படி போகுங்கிறதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தது. இப்படி நெகட்டிவாக தான் போகும். இவர் கடைசியில் வந்து குழந்தையாச்சும் பெற்று கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு உன் கூட வாழவே விரும்பலங்கிற அளவுக்கு இவரை பிடிச்சி தள்ளுவாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க அப்படியே அமைதியாகவே இருக்க ஒரு கோபமாக கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி வீட்டுக்கு வந்தால் வீட்டில் வந்து தாத்தா என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு, உங்களுக்கு கம்பெனிலேருந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்து இவர் வந்து நான் வரேன் தாத்தா அப்படின்னு மேலே வந்து பைய தூக்கிட்டு வந்துட்டார். நான் கிளம்பி கொஞ்ச நாள் வேறு வெளியூருக்கு போகிறேன் அப்படின்னா, நீ என்ன கொடைக்கானல் போய் பிரச்சனை பண்ணுறியா, நீ அங்கே பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு பாட்டி பேச, நாங்கள்லாம் போகல, பிஸ்னஸை பார்த்துக்கிறேன், ஆனால் 4 நாள் ஒரு எங்கேயா போய் கொஞ்சம் நிம்மதியாகிட்டு வரேன், எனக்கு ரொம்ப தலையெல்லாம் கனமாக இருக்குது அப்படின்னு இவர் கிளம்பி போகிறார். இவன் கிளம்பி பசுபதியில் பிரச்சனை பண்ணியிருக்கான், இவன் ரவுடியா, அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல, கொடைக்கானல் ஏதோ பிரச்சனையா, எல்லாத்தையும் ராகினி மூலமாக எனக்கு தெரிய வந்துருச்சு அப்படி இப்படின்ட்டு இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட தாத்தாவுக்கு சந்தேகம் வரல, பாட்டி எதையோ பண்ணிட்டாங்களோ இல்லைங்கம்மான்ட்டு. அந்த சமயத்தில் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே சாரதா அப்படி செம டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. நானும் அவங்கள பிரித்து வச்சேன் அப்படின்ட்டு, நீ தாம்மா பிரித்து வச்ச, உன்னால்தாம்மா அவ்வளோ பிரச்சனையும் வந்துச்சு, பிரச்சனைக்கான ஆதிகாரமே நீ தாங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு எல்லா விஷயமும். அவர் சரி கான்ட்ராக்ட் கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னு கோவமாக இங்கே கிளம்பி வந்துட்டீங்க. அந்த பையன் உடனடியாக வந்து கெஞ்சி நான் இங்கேயே தங்கி நான் அவர் கூட தான் இருக்கணும், அவள் தான் எதுன்னு சொல்லி இருக்கும்போதே தெரிய வேணாமா, சரி ஓகே கான்ட்ராக்டில் ஆரம்பிச்சு இப்படி மாறிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி என்ன உன் மனசில் இருக்குங்கிறத பேசியிருக்கணும். இல்லைனா அப்போவே அத்து விட்டுருக்கணும், டிவோர்ஸ் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டுமே பண்ணலை, இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு இழுத்துக்கிட்டே இருந்துட்டு கடைசியில் இப்போ வந்து காவேரி கிட்ட நீ என்ன ஒட்டிகிட்டு இருந்தா உரசிக்கிட்டு இருந்தா பார்த்தேன் நான், அவங்க கூடயே போறியா போயிடு, ஆனால் நாங்கள்லாம் அங்கே வந்து இருக்க மாட்டோம், எங்களுக்கெல்லாம் மானம் இருக்குது, சூடு சொரணம் இல்லாமல் அங்கே வரமாட்டோம். நாங்கள் யமுனாவோட கல்யாணம் முடிஞ்சும் போது யமுனாவோட கல்யாணம் கன்றாவியாக நடந்துச்சு. அந்த கன்றாவி கல்யாணத்துக்கு பிறகு அவங்க அம்மா கேவலமாக பேசினாங்க. இந்த நிவினோட அம்மா ஒரு மாதிரி வந்து இவங்களை பார்க்கும் போதே வந்து சீ அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க, வந்துட்டாளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசினாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு போனாங்க இவங்க, கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க போய் அங்கே போய் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ மானம் ரோஷம் சூடு சுரணை வெட்கம் அப்படிங்கிறத பற்றிலாம் கொஞ்சமாச்சும் வந்து கவலை இல்லையாங்கிறது தெரியல. அதான் இந்த மாதிரி நரம்பில்லாத நாக்கு எங்கிட்ட வேணால் பேசுங்கிற மாதிரிலாம் வந்து இந்த மகாநதியில் நமக்கு இருக்கிறதுலே ஒத்துவராத ஒரு ஃபேமிலின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவேரியோட குடும்பமாக தான் இருக்கும். எல்லாருமே சுயநலமாக நடந்துப்பாங்க, எல்லாருமே வந்து ஒரு மாதிரி வந்து அப்பப்போ லூஸ் மாதிரி பேசுவாங்க. யமுனா வந்து கால் பண்ணி போட்டு கொடுப்பாங்க, கங்கா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொசசிவ்னஸில் சுற்றிட்டு திரிவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவேரி நமக்கே தெரியும், காவேரி காவேரியாகவே நடந்துக்கிறதே வந்து இப்போல்லாம் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால இப்போ கடைசியில் அவங்க அம்மாவும் அதே மாதிரி பேசுகிறாங்க, நான் அங்கெல்லாம் கொண்டு போய் விட மாட்டேன், நீ போகிறதுனா போய்க்கோ, நாங்கள் அங்கெல்லாம் ஒட்டவே முடியாது, அவங்க பேசின பேச்சுக்கு பேசவே முடியாது, அங்கே வரவே முடியாது அப்படின்னாங்க. அதை விட 100 மடங்கு பேசின யமுனாவை பார்த்து சும்மா இருக்கீங்க, இதை விட முடியலையாங்கிறதா நமக்கு கேள்வியாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ நேராக அந்த பாட்டியும் அந்த சித்தியும் சேர்ந்து வீட்டுக்கு லாயரை வர வைக்கிறாங்க. தாத்தா ஷாக் ஆகிட்டாரு. பார்த்தா டிவோர்ஸுங்கிறார். நீங்கள் பேசாமல் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டாங்க. நேராக கிளம்பி இங்கே வராங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இவங்கெல்லாம் எந்திரிச்சு நிற்க டிவோர்ஸ் பேப்பரை கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இன்னும் டிவோர்ஸா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்புறம் என்ன நாங்கள் என்ன சேர்ந்துருக்கவங்களை பிரித்தோம், அவன் எத்தனை தடவை வந்தான், இங்கே கூட்டு வந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அவன் வந்து கெஞ்சி கெஞ்சி பார்த்தான்ல, நீங்கள் அனுப்பிவிட்டீங்களா? இல்லை இல்லை, எப்படி நீங்கள் பிரித்து தான் வச்சிருக்கீங்க, அதை நான் முறைப்படி மாற்றுறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க இவங்க. இப்போ கண்டிப்பாக காவேரியுடைய கதாபாத்திரத்தை நமக்கு தெரிஞ்சிருக்க வரைக்கும் அவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. நான் மாட்டேன், இல்லை என் வயிற்று குழந்தை வளருதுன்னு சொன்னால் வந்து அவ்வளோதான், அது ஏதோ பெரிய ஒரு தப்பு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணிவிட்டு அப்படியே கையெழுத்து போட்டு கொடுத்து போட்டும் போட்டும் நான் உங்களுக்காக இனிமேல் இருக்கமா, செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காகன்னு ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கொடுமையும் கூத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த கதை போகிற விதத்தை பற்றி உங்கள் கருத்தை சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாரதா இன்னைக்கு வந்து இப்படி இந்த வெக்கமானம் சூடு சொரணையை பற்றி ரொம்ப பேசுகிறாங்களே, இதே விஷயத்தை ஏன் யமுனா வாழ்க்கையில் அவங்க யோசிக்கலங்கிறத பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதையில் விஜயும் காவேரியும் சேர்றதுக்கு முன்னாடி இன்னும் நெகட்டிவாக இப்படியே போகிறத பற்றி உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா, நல்லா தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.